அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். عن أبي أيوب الأنصاري رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال: أربع من سنن المرسلين: الحياء والتعطر والسواك والنكاح. رواه الترمذي. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனோகரமான மன வாழ்க்கை பற்றியும் அந்த மனித வாழ்க்கை அதன் மூலம் எவ்வாறு எல்லா விதமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது என்கின்ற சில உபதேசங்களை நமக்கு இறைமறை வசனத்தின் மூலமாகவும் அவர்களின் பொன்மொழியின் மூலமாகவும் நமக்கு உபதேசிக்கின்றார்கள். அபு அய்யூபில் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்வாங்க: அர்பஉம் மின் சுனனில் முர்சலின், நான்கு விஷயங்கள் நபிமார்களின் வழிமுறையாகும். நான்கு விஷயங்கள் நபிமார்களின் வழிமுறையாகும், சுன்னத்தாகும் அப்படிங்கிறத சொல்லிட்டு அந்த நான்கு விஷயங்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொல்லுவாங்க. அல் ஹயாஉ, ஒன்று வெட்கம், இரண்டு வத்தஅத்துர் வாசனை பூசுதல், நறுமணம் பூசுதல், வஸ்ஸிவாக்கு மூன்று மிஸ்வாக் செய்வது, பல் துலக்குவது, நான்கு ஒன் நிகாஹு திருமணம் செய்து கொள்வது என்பதை இந்த நான்கு விஷயங்கள் நபிமார்களின் வழிமுறையாகும் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த பொன்மொழியை நம்ம பார்க்கிறோம். மேற்கூறப்பட்ட ஹதீஸின் அடிப்படையில் திருமணம் என்பது அவசியமான ஒன்று என்பதை மார்க்கம் உபதேசிக்கின்றது. காரணம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது இஸ்லாம் இரண்டு விதமான காரணங்களை குறிப்பிடுகின்றது. அதுல ஒன்று என்ன? சந்ததிகளை பெற்று அதிகமான சந்ததிகளின் மூலமாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த உம்மத்தை பெரிதாக காட்டுவது. இது இதை பற்றி எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த திருமறை வசனத்தில் இவ்வாறு சொல்வான்: யா அய்யுஹன்னாஸ் மனிதர்களே, மக்களே, இத்தகு ரப்பக்கும், அல்லாஹ்வை நீங்க என்ன செய்யுங்க, அஞ்சிக் கொள்ளுங்கள், உங்கள் இறைவனை நீங்கள் பயந்து நடந்து கொள்ளுங்கள். அல்லது அவன் ஹலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா, அதாவது அவன் உங்கள் யாவரையும் ஒரே ஆத்மாவிலிருந்து தான் என்ன செஞ்சான், அல்லாஹ் உங்களை படைச்சான். வ ஹலக மின்ஹா ஜௌஜஹா, அதே போன்று அவர்களிலிருந்து அவர்களின் மனைவியையும் அல்லாஹு தாலா படைத்து, வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கசீரம் வ நிசாஆ, அந்த இருவரிலிருந்து அதிகமான ஆண்களையும் பெண்களையும் வெளிப்படுத்தி, வ பஸ்ஸ ஃபீஹா, என்ன செஞ்சான் அல்லாஹு தாலா இந்த உலகத்துல பரவச் செய்தான் அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம பார்க்கிறோம். அடுத்தது அல்லாஹ் சொல்றான், ஒத்தகுல்லாஹ, நீங்கள் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம், அவனை கொண்டே நீங்கள் ஒருவருக்கொருவர் தமக்குரிய உரிமைகளை என்ன செய்றீங்க, கேட்டுக்கொள்கிறீர்கள். மேலும் உங்கள் இரத்த கலப்புடைய உறவினர்களையும் ஆதரியுங்கள் என்பதாக அல்லாஹு தாலா இந்த திருமறை வசனத்தின் மூலமாக சொல்லி காட்டி, இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா, நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் மீது கண்காணிப்பவனாகவே இருக்கிறான் அப்படிங்கிறத இந்த திருமறை வசனத்தின் மூலமாக அல்லாஹு தாலா அந்த நிக்காஹின் மூலமாக, அதாவது இந்த திருமண பந்தம் எந்த அளவிற்கு உறவுகளை அதிகரிக்கக்கூடியதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தினர்கள் அதிகமாகுவதற்கு காரணமாக இருக்கின்றது அப்படிங்கிற அடிப்படையில் முதலாவது காரணம் சந்ததிகளை பெற்றெடுப்பதுதான் இந்த திருமணத்தினுடைய முதல் காரணம் என்பதையும் அதனுடைய அவசியம் பற்றியும் எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த திருமறை வசனத்தின் மூலமாக நமக்கு அல்லாஹ் உபதேசிக்கின்றான். இரண்டாவது விஷயம், அந்த திருமணத்தின் மூலமாக தகாத நடத்தையிலிருந்து ஒவ்வொருவரும் தன்னை காத்து கொள்ள திருமணத்தின் அவசியம் மார்க்கம் நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. அன்பானவர்களே, அதாவது ஒரு மனிதன் தவறான வழியில போயிடக்கூடாது, விபச்சாரத்தின் பக்கம் ஈடுபற்றக்கூடாது, தவறான செயல்பாடுகளின் பக்கம் ஈடுபற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டியே நமக்கு திருமணம் என்பதை அவசியமானதாக மார்க்கம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு உண்மை விஷயம் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய உபதேசம் இவ்வாறு அமைய பெற்றுள்ளது. அன்பானவர்களே, அப்துர் ரஹ்மான் இப்னு யசீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிக்கிறாங்க. சஹீஹே புகாரியில் பதிவு செய்யப்பட்ட இந்த ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். நிக்காஹ் என்ற பாடத்தில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அப்துர் ரஹ்மான் இப்னு யசீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, நானும் அல்கமா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மற்றும் அஸ்வத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஆகியோரும் நாங்கள் என்ன செஞ்சோம், அப்துல்லாஹிபின் மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் சென்ற பொழுது அப்துல்லாஹிபின் மசூத் ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செஞ்சாங்க, பின்வருமாறு ஒரு விஷயத்தை எங்களுக்கு சொன்னாங்க. எப்படி சொன்னாங்கன்னா, நாங்க வசதி வாய்ப்பு ஏதும் இல்லாத இளைஞர்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட நாங்க இருந்தோம். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களிடம் என்ன செஞ்சாங்க, இவ்வாறு சொன்னாங்க, இளைஞர்களே, தாம்பத்தியம் நடத்த சக்தி பெற்றோர் திருமணம் செய்து கொள்ளட்டும், ஏனென்றால் அது தகாத பார்வையை கட்டுப்படுத்தும், கற்பை காக்கக்கூடியதாக இருக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சக்தி பெற்றோர்கள் என்ன செய்யுங்க, அந்த திருமணத்திற்குண்டான செலவினங்கள் மற்ற எல்லா விஷயத்திலும் சக்தி பெற்றவர்கள் என்ன செய்யுங்க, திருமணம் செய்து கொள்ளுங்கள். அது தகாத பார்வையும் தவறான பார்வைகள், தக தவறான தொடர்புகள், அதே போன்று கற்பை காக்கக்கூடிய ஒன்றாக அந்த திருமணம் இருக்கின்றது. அந்த திருமணத்திற்கு இயலாதவர்கள், அதாவது எந்த ஒரு செலவினங்களும் இல்லை, வசதி வாய்ப்புகள் இல்லை, அல்ல அந்த திருமணத்திற்குண்டான மகர் தொகை கொடுப்பதற்குண்டான எதுவுமே இல்லாத ஒரு நிலைமையில ஒரு மனிதர் இருந்தால் அவர் என்ன செய்யட்டும், அப்படி அதற்கு திருமணத்திற்கு உண்டான அந்த செலவினங்கள் இல்லாத சக்தி இல்லாதோர் நோன்பு நோற்றுக்கொள்ளட்டும், ஏனென்றால் நோன்பு ஆசையை கட்டுப்படுத்தக்கூடியதாகும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த பொன்மொழியை நாம பார்க்கிறோம். அன்பானவர்களே, இதை கொண்டு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம கொஞ்சம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எந்த நிலையிலும் பெண்ணை பெற்றவர்கள் மீது எந்த நிலையிலும் பெண்ணை பெற்றவர்கள் மீது அதிக சுமைகளை சுமத்தக்கூடாது என்பதையும், திருமணத்தின் மூலம் என் உம்மத்தினர்களை அதிகப்படுத்தி காட்டுங்கள் என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழி, அதே போன்று மேற்கூறப்பட்ட திருமறை வசனம் திருமணத்தினுடைய அவசியம் பற்றியும் உபதேசத்தை நாம் என்ன செய்கிறோம், பெற்றிருக்கின்றோம். இன்று நம்முடைய நிலைமைகள் எப்படி இருக்கின்றது அப்படிங்கிறதையும் நாம பார்க்கணும். இன்று நம் நிலை அதிகமானோர் என்ன செய்கிறாங்க, மாப்பிள்ளை வீட்டார்கள் வரதட்சணை என்பதன் பேரில், அதை கொண்டு என்ன செய்கிறாங்க, வரதட்சணை வாங்கி அதிலே வந்து மகராக என்ன செய்கிறாங்க, பெண்ணுக்கு அணி அணிவிக்கக்கூடிய அவல நிலைகள்லாம் நாம் பார்க்குறோம். வரதட்சணை வாங்கி அதில் என்ன செய்யறது, மகர் சங்கிலி வாங்குறேன், அதை செய்கிறேன் என்பதாக அவலமான ஒரு அற்பமான ஒரு சூழ்நிலைகளை எல்லாம் நாம் என்ன செய்கிறோம், செயல்பாடுகளை நாம் பார்க்குறோம். அது மட்டுமல்லாது சீர் சீராட்டு, சாப்பாடு, மகால் என ஏராளமான சுமைகளை பெண் வீட்டார் மீது சுமத்தி பெண் குழந்தை பிறந்தால் பாரமாக நினைக்கும் அளவிற்கு சமுதாயம் சென்று கொண்டிருக்கும் அவல நிலைகளை நாம் அன்றாடம் பார்க்கின்ற அன்பானவர்களே, இவ்வாறான தவறுகள் நடக்கக்கூடாது என்பதற்காகத்தான் மாப்பிள்ளை தன் சொந்த உழைப்பில் இருந்து மகர் கொடுத்து வலிமா விருந்து வைத்து தம் இல்லற வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்று நமக்கு மார்க்கம் போதிக்கின்றது. அப்படி அவரால் உழைச்சி சம்பாத்தியம் பண்ண முடியல, இயலனா அவர் என்ன செய்யணும், நோன்பு நோற்று கொள்ளட்டும் என்பதாக இந்த ஹதீசுகள் நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கின்ற அன்பானவர்களே. ஆக நாம் என்ன செய்யக்கூடாது, இப்படிப்பட்ட ஒரு அவல நிலைகளை நாம் செய்யக்கூடாது. ஏன்னா நாங்கள் இத்தனை பேர் சாப்பிட வரோம், எங்களுக்கு இத்தனை சாப்பாடு நீங்கள் ஏற்பாடு பண்ணணும், மஹால் ஏற்பாடு பண்ணணும், எல்லாமே பெண்கள் மீது, பெண்ணை பெற்றவர்கள் மீது நாம் என்ன செய்யக்கூடாது, பெரும் சுமைகளை நாம் செலுத்தக்கூடாது. நாம் என்ன செய்யணும், நம்முடைய கரத்தால் உழைத்து சம்பாதித்து நிரப்பமான மகரை கொடுத்து வலிமா விருந்து நாமளே வைத்து நாம திருமணம் முடிக்கக்கூடியவங்களை வைத்து நாம் என்ன செய்யணும், அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறையை பின்பற்ற வேண்டும் என்பதாக இந்த வரலாற்று குறிப்பு ஒரு சிறந்த பாடத்தை தருகின்றது. இன்னும் எத்தனையோ விதமான உபதேசங்கள் இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் அதை நாளை தினம் பார்ப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அத்தகைய நல்ல தம்பதிகளாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வாழும் காலங்களில் நம்முடைய பிள்ளைகளாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், தவறான செயல்களின் பக்கம் ஈடுபடுவதை விட்டும், தகாத உறவுகளின் பக்கம் ஈடுபடுவதை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து திருமணம் என்ற பெயரில் தவ தவறான செயல்பாடுகளில் ஈடுபட்டு விடாமல் நம்முடைய உழைப்பின் மூலமாக பெண் பிள்ளைகளுக்கு மகர் கொடுத்து, அதே போன்று எல்லா நிலையிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வழியை காட்டி தந்தார்களோ அதன் பிரகாரம் வாழக்கூடிய நல்லதொரு பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.